ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோலக்ஷ்மி. நாம் இன்னைக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். குரு அப்படின்ற ஒரு கிரகம் பார்த்தோம் அப்படின்னா முழு சுப கிரகம், 100% சுப கிரகம். இந்த குருவானவர் பொதுவாக எல்லோருக்கும் நல்ல பலன்களையே கொடுப்பார். குரு அப்படின்னாலே வந்து ஒரு டீச்சர். ஸோ டீச்சர் என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நல்லது தான் சொல்லுவாங்க, நன்மைகள் தான் செய்வாங்க. இவங்க இப்படி இருக்கணும், இவங்க இப்படி இருக்கக்கூடாது அப்படின்றத வந்துட்டு அவங்க வந்து டிசைட் பண்ணுவாங்க. அதே போல் படிப்பினைகளை சொல்லி கொடுப்பாங்க. ஸோ அதே தான் இந்த குருவும். இவர் வந்து தேவகுரு. ஒரு மங்களமான ஒரு பிளானட் அப்படின்றது வந்து ஜூபிட்டர் தான். இந்த குருவானவர் எல்லாவற்றிற்குமான ஒரு காரகத்துவத்தை தன்னுக்குள்ளே வச்சிருக்கார். அதாவது மொத்த பணம், குரு அப்படின்னாலே மொத்த பணம். அதனால்தான் பொதுவாக நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பெயர்ச்சி வருது அப்படின்னாலே ஒரு சந்தோஷம் வந்துடும். ஏன் அப்படின்னா, இது வரைக்கும் குரு வந்து எனக்கு கொஞ்சம் லாஸ் கொடுத்தாரு, இப்போ எனக்கு வந்து பயிற்சி ஆகுறாரு, நன்மையை செய்வார் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு எல்லாருடைய மனசுலேயுமே இருக்கும். அப்போ இந்த குரு அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் பணம் மட்டும் அப்படின்றத சார்ந்து இல்லாமல் நல்ல படிப்பினை, ஒரு நல்ல படிப்பு, ஒரு நல்ல உத்தியோகம், ஒரு நல்ல ஸ்டேட்டஸ், அது கூடவே ஒரு குழந்தை பாக்கியம், திருமணம் அப்படின்றதுக்கே வந்துட்டு குரு பலம் வந்துருச்சா திருமணம் பண்ணலாமா அப்படிதான் கேட்பாங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து காரகத்துவம் யார் அப்படின்னா குரு தான். அந்த குரு இந்த வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி ஆங்கில தேதிக்கு மே மாதம் 1ஆம் தேதி 2024 அன்று பிற்பகல் 12:59 மேஷ ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். ஸோ இந்த குரு பெயர்ச்சி என்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல பலன்களை கொடுப்பதற்காக, ஒரு சிறந்த வாழ்க்கையை தருவதற்காக இந்த பலனை வந்து எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த குரு பெயர்ச்சி யாருக்கெல்லாம் நன்மைகள் செய்யும், என்ன மாதிரியான ஒரு பரிகாரம் பண்ணணும் அப்படின்றத வந்து நம்ம பார்க்குறோம். இப்போ பலன்கள் அப்படின்ற பொழுது குரு எல்லாருக்குமே வந்து நன்மைகளை செய்யக்கூடியவர் தான். அதனால தான் அவர் வந்து 100% சுபகிரகம். இப்போ சுக்கிரனும் வந்து சுபகிரகம் தான், அவரும் 100% சுபகிரகம் தான். ஆனால் சுக்கிரனுடைய காரகத்துவங்கள்ல சில விஷயங்கள் இருக்கு. ஆனால் அந்த காரகத்துவங்கள் எதுவுமே வந்து குருவனுடையதுல இருக்காது. அதனால குரு வந்து ஒரு பியூர் சுபகிரகம் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். அப்படி வரும் பொழுது குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே நன்மையை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்றதுனாலையும், அவர் உட்கார்ற இடத்த விட பார்க்குற இடத்துக்கு தான் பலம் சேரும் அப்படின்றதுனாலையும், இந்த குருவானவர் நமக்கு எப்பவுமே ஒரு நல்ல படிப்பினைகளை கொடுப்பார் அப்படின்றதுனாலையும் இந்த குரு பெயர்ச்சி என்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லோருக்கும் மிக சிறந்த பலன்களையே கொடுக்கும் அப்படின்றத நாம வந்து சந்தேகமே இல்லாமல் எதிர்பார்க்கலாம். சில ராசிக்காரர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நடந்துகிட்டு இருந்ததுல, அதாவது போன குரு பெயர்ச்சியில வந்து ஒரு சில சுப பலன்கள் கிடைச்சிருக்கும். சிலருக்கு வந்துட்டு எதிர்பார்த்திருந்திருப்பாங்க, ஆனால் அது வந்து நிறைவேறி இருக்காது. அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு வந்து மாறப்போகுது. இந்த குரு பெயர்ச்சி, அதாவது சுக்கிரனுடைய வீட்டில் தான் இந்த குரு வந்து உட்கார்றார். சுக்கிரனும் ஒரு 100% சுபகிரகம் தான், குரு ஒரு 100% சுபகிரகம் தான். இருந்தாலும் ரெண்டு பேருக்குமே வந்து பகை இருந்தாலும், பகை வீட்டுக்கு குரு வந்து உட்கார்ந்தாலுமே நன்மைகளையே செய்யக்கூடியவர் இந்த குரு பகவான். அதனால்தான் வந்து குரு பயிற்சியை எல்லாருமே வந்து ஒரு ஆர்வத்தோடவே எதிர்பார்ப்போம். அதே போல இந்த முறையும் குரு பகவான் நம்மை ஏமாற்றாமல் மிகப்பெரிய நல்ல பலன்களையே கொடுக்க போகிறார் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பகை கிரகம். இந்த மிதுனத்துக்கும் கன்னிக்கும் பகை கிரகம், ரெண்டு பேருக்குமே ஒத்து வராது. குருவுக்கும் புதனுக்கும் சுத்தமாக செட் ஆகாது. அதனால்தான் புதன் வந்து புத்திக்காரகன். இந்த புத்தி வந்து எல்லா பக்கத்துலேயும் வேலை செய்யும், பாசிட்டிவாகவும் வேலை செய்யும், நெகட்டிவாகவும் வேலை செய்யும். அப்படி வேலை செய்கிற பொழுது என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதனுடைய அந்த நெகட்டிவை வந்து குரு வந்து பார்க்குற பொழுது அப்படியே நீக்கிடுவார். அவர் வந்து என்ன பண்ணுவார்னா, படிப்பினையை கொடுக்குறவர் இல்லையா? ஸோ அந்த படிப்பினையை கொடுத்து இந்த மிதுன ராசிக்காரர்களாக இருந்தாலும் கன்னி ராசிக்காரர்களாக இருந்தாலும் படிப்பினைகளை கொடுத்தும் நல்ல செயல்களையும் நல்ல பலன்களையுமே தருவார். அதுதான் வந்து குரு. அவர் அந்த வீட்டில் போய் உட்கார்ந்தாரு அப்படின்னா கூட கொஞ்சம் நல்ல பலன்கள் தான் கொடுப்பார். அவர் பிடிக்காத வீடு தான், பட் நல்ல பலன்கள் தான் கொடுப்பார். ஆனால் இப்போ இந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 12வது இடம், அதாவது விரயஸ்தானத்தில் வந்து உட்கார்றார். ஐயோ குரு வந்து விரயத்தில் உட்காந்துட்டாரு, நமக்கு வந்து பிரச்சனை, நிறைய செலவாக போகுது அப்படின்லாம் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அது வந்து தப்பு. குரு வந்து சுபகிரகம், அவர் வந்து விரயத்தை கொடுத்தா கூட சுப விரயமாகவே கொடுப்பார். அப்போ நம்ம வந்து என்ன அப்படின்னா, ஒரு கல்யாணம் பார்க்குறீங்க, ஒரு வீடு வாங்குறீங்க, ஏன் அப்படின்னா அவர் வந்து உங்களுடைய 4வது வீட்டை தான் பார்க்குறார். அப்போ ஒரு வீடு வாங்குறோம் அந்த நிலை அப்படின்ற பொழுது என்ன செய்வார் அப்படின்னா, கண்டிப்பாக வீடு வாங்குற அமைப்பை ஏற்படுத்தி தருவார். ஆனால் அதில் சில படிப்பினைகளையும் கொடுப்பார். அதாவது புதன் வந்து புத்திகாரகன்னு சொன்னோம் இல்லைங்களா? அவர் வந்து என்ன செய்கிறார் அப்படின்னா, சில நேரங்களில் புத்தி வந்து வேலை செய்யாமல் போயிடும். அப்போ அவங்க வந்து சில பிரச்சனைகளில் போய் மாட்டிப்பாங்க. அது வந்து 6வது இடத்த பார்க்குறாரு குரு. அதனால் அந்த இடத்துலையும் அவருடைய பார்வை விழறதுனால கண்டிப்பாக அந்த சிக்கல்களையும் அவர் எடுத்துருவார். அதே மாதிரி 8வது வீட்டையும் பார்க்குறார்.
அப்போ அவர் என்ன செய்கிறார் அப்படின்னா அதில் வரக்கூடிய வம்பு வழக்குகளையும் நீக்கிடுவார். ஸோ குரு வந்து உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய நிலையில தான் உட்கார்றார். உட்கார்ற இடம்தான் மாறுது. அதாவது 12 அப்படின்றது விரயம். ஆனால் விரயம் அப்படின்றது உங்களுக்கு சுப விரயமாக மாறிடும். நீங்கள் வீடு வாங்குங்க, மனை வாங்குங்க, வண்டி வாகனம் வாங்குங்க, எது வேணாலும் செய்யுங்க, திருமணம் கூட பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து என்ன அப்படின்னா இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போ வந்து குரு வந்து பலம் இல்லை, அதனால திருமணத்திற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. பட் ஆப்போசிட் பார்ட்னருக்கு எப்படி இருக்கோ அதை பேஸ் பண்ணி திருமணம் பண்ணலாம். உங்களுக்கு தசாபுத்தி காலங்கள் நல்லா இருக்கு அப்படின்னாலும் நம்ம திருமணத்தை கண்டிப்பாக நடத்தலாம். இருந்தாலும் எல்லாமே சுப செலவாக தான் உங்களுக்கு மாறப்போகிறது. அப்போ குரு உங்களுக்கு நன்மையை தானே செய்ய போறாரு, பிரச்சனை இல்லையே. இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா வழிபாடுகள் மட்டும்தான் செய்யணும். வழிபாடுகள் செய்தீங்கன்னா போதும். இந்த 4, 6, 8 வந்துட்டு ஒன்றுமே இல்லை, அது எல்லாத்தையுமே அவரே வந்து சமாளித்து உங்களை வெளியே அனுப்பி விட்டுருவார். அதே போல் இந்த குரு பகவான் உங்களுக்கு தொழிலையும் நன்றாக மேம்படுத்தி தரப்போகிறார். இப்போ மிதுன ராசிக்கு என்னத்தை பண்ண போறார் அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக ஒரு நல்ல வீடு, மனை, வாகனம் வாங்குறதுக்கோ இல்லை அப்படின்னா கடன் வந்து ஒரு சிலருக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா தவிர்க்க முடியாத கடன்கள் ஏற்படும். அந்த கடன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் அவர் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருவார். இதெல்லாமே அவர் பண்ணிடுவார். அதே போலவே தொழில் வாய்ப்பையும் நல்லபடியாக செய்து தரப்போகிறார். இப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் செய்ய போறார். தேவைக்கு அதிகமான விஷயங்களை இப்போ அவர் வந்து பண்ண போகிறது கிடையாது. ஸோ mithunam அப்படின்றது வந்து அவருக்கு பகை வீடாக இருந்தாலும் பகை கிரகத்தினுடைய அதிபதியில வந்தாலுமே உங்களுக்கு நன்மைகளையே செய்யக்கூடிய நிலையில்தான் குரு பகவான் இருக்கிறார். அதனால கொஞ்சம் உங்களோட பிளானிங்கை மாற்றிக்கோங்க. ஒரு வீடு வாங்குறீங்க அப்படின்னா லோன் போட்டு வீடு வாங்குறதுக்கு பாருங்க. அப்படி இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா வெஹிக்கிள் லோன் போடலாம். அப்படி இல்லைன்னா இஎம்ஐயில் காலி மனை வாங்கலாம். காலி மனை அப்படின்றது புதன் உங்களுக்கு ரொம்ப நல்லது செய்யும். அப்போ அந்த வீட்டையே குரு பார்க்குறாரு. நாளை பார்க்குற பொழுது சுகஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுது அந்த வீட்டை வந்து அவர் பலப்படுத்துறாரு. ஸோ நீங்கள் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா இதுக்குள்ள உங்களுடைய பிளானிங்கை நீங்கள் அமைச்சிக்கலாம். இப்போ பெண்களாக இருக்கிற பொழுது என்ன செய்யலாம், உங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட நீங்கள் சொல்லலாம், ஏங்க நம்ம வீடு வாங்கலாம் இல்லை ஒரு இடம் வாங்கலாம் அப்படின்றத நீங்கள் வந்து கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணி கொஞ்சம் ஆக்டிவேட் ஆனீங்க அப்படின்னா கண்டிப்பாக 6 வேலை செய்யும். அதனால் உங்களுக்கு சேமிப்பு வரும். இப்போ விரயம் அப்படின்றது இருக்காது. விரயம் அப்படின்னா சுப விரயம் தானே, எப்படியும் உங்ககிட்ட ஒரு அசர்ட்டாக தான் அது மாறப்போகுது. ஸோ நீங்கள் வந்துட்டு கையில் காசு வச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா செலவாயிடும். அதை அசர்ட்டாக மாற்றிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நன்மை நடக்கும். இப்போ இந்த மிதுன ராசிக்காரர்கள் நகையெல்லாம் வாங்கலாமா அப்படின்னா அதை வந்து நீங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் குருவினுடைய நிலை அதை பார்த்துட்டு டிசைட் பண்ணிங்கன்னா நல்லது. ஏன்னா கோல்டு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா குரு உங்களுக்கு அது வந்து இப்போ உங்களுடைய ஜாதகத்தில் ஒரு நல்ல பிளேஸில் இருக்குது, வாங்கலாம், பிரச்சனை இல்லை. இல்லை உங்களுக்கு யோக காரகனாக இருக்கிறார் அப்படின்னா நீங்கள் வாங்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை கொஞ்சம் தவிர்க்கலாம். அதே போல் யோக வருமானங்களில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டோட ஸ்டாப் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா மிகப்பெரிய சறுக்களை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். அதனால் யோக வருமானங்கள் மீது உங்களுடைய பணத்தை அதிகமாக செலவு செய்யாதீர்கள். அதே போலவே உங்களுடைய ஆறாவது வீட்டை பார்க்கறதுனால கொஞ்சம் உங்களுக்கு வந்துட்டு மெடிக்கேஷன்ஸ் தேவைப்பட்டாலும் முன்ன சாப்பிட்ட மாதிரியான மருத்துவர்கள் அதாவது நிறைய பரிந்துரை பண்ணியிருப்பாங்க, இந்த சாப்பிடுங்க அதை சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரிலாம் உங்களுக்கு இருந்திருக்கும். அந்த நிலை எல்லாமே இப்போ கொஞ்சம் மாறிடும். இப்போ டோசேஜ் கூட கொஞ்சம் கம்மியாகும். இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா யாரையும் நாம் வந்து விமர்சனம் பண்ணாமல் இருக்கணும். விமர்சனம் பண்ணோம்னா 8ல் குரு பார்த்தா கூட சில நேரங்களில் சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்திடுவார். ஏன் அப்படின்னா உங்களுக்கு படிப்பினையை கொடுப்பதற்காக தான். அனுபவமே சிறந்த பாடம். அதனால் உங்களுக்கு ஒரு அனுபவத்தை ஏற்படுத்துவார். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நோ கமெண்ட்ஸ் ஏரியாக்குள்ளேயே இருந்துட்டோம் அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஸோ மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பலன்களை கொடுக்கவும் சுப விரயங்களை ஏற்படுத்தவும் தான் இருக்கே ஒழிய உங்களுக்கு ஒரு அசுப பலன்களை கொடுக்கக்கூடிய நிலையில குரு பகவான் இல்லை. என்றுமே குரு பகவான் படிப்பினையை தான் தருவார். கண்டிப்பாக ஒரு பாவ பலன்களை கொடுக்கக்கூடியவராக இருக்க மாட்டார். மேல்மேலும் நீங்கள் வந்து ஒரு நல்ல பலன்களை அடையணும், எனக்கு வந்து கொஞ்சம் நல்லா இருக்கணும் அப்படின்னாலும் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் கொஞ்சம் நிலைப்பாடுகள் நல்லா தான் இருக்குது, எனக்கு தசாபுத்தி நல்லா தாங்க இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் என்ன செய்யணும், உங்களுடைய மனைவியினுடைய உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் செலுத்தினா அவங்களுக்காக நீங்கள் செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதனால் அவங்களுக்காகவும் நீங்கள் விரயம் செய்யக்கூடியதுனால இருக்கிறதுனால வாங்குறது உங்களுடைய மனைவியினுடைய ஜாதகம் நிலையும் நன்றாக இருந்தால் அவங்க பேரில் அசட்ஸ் வாங்குங்க, ரொம்ப நல்லது. மேன்மேலும் சிறப்புகளை பெறுவதற்கு நீங்கள் ஆலங்குடிக்கு தாங்க போகணும். ஆலங்குடி குரு பகவானை போய் தரிசனம் பண்ணுங்க. நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சி என்பது உங்களுக்கு சுப பெயர்ச்சியாகவே இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.